MAYILOSAI YouTube channel ரசிக பெருமக்களே, நமஸ்காரம். இந்த ராசி பலன் இப்படி இதெல்லாம் பார்த்துன்னு இருக்கேன். அந்த ராசி பலன் பார்க்கும்போது நமக்கு நல்லது சொன்னால் சந்தோஷமாக இருக்குது, இது சொன்னால் ஒரு மாதிரியாக இருக்குன்னா இதெல்லாம் அப்படியே விட்டுடுங்க. உங்கள் ஜாதகத்தை தனிப்பட்ட ஒரு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு ஜோசியத்தை கொண்டு காமிச்சிட்டு இந்த மாத பலன் அது வந்து அக்யூரேட்டாக இருக்கும். இது வந்து ஓவரால் ஒரு 80% வரைக்கும் கூட கரெக்டாக வரும். ஓகே, அதுக்கு தகுந்த மாதிரி தான் சொல்கிறேன். மேஷ லக்னம், மேஷ ராசி, மேஷத்தில் சந்திரன், மேஷத்தில் சூரியன், இந்த இதை கனெக்ட் பண்ணி தான் தரேன். அதனால் ஸோ இது வந்து ஓரளவுக்கு நன்மை தரும். ஒன்று. இப்போ முக்கியமான ரெண்டு விஷயங்கள் சொல்லித்தரேன். நம்மெல்லாம் அந்த கல்யாணத்துக்கு வரன் தேடுறோம், பொருத்தம் பார்க்குறோம். பொருத்தம் பார்க்கும்போது பெரும்பாலான ஜோசியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த 10 பொருத்தம் பார்த்துட்டு விட்டுடுவான். 10க்கு 8 இருக்குது, 10க்கு 7 இருக்குது, இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் பொருந்தலை, இது வேண்டாம், இது வேணும், இங்கே வந்து செவ்வாய் தோஷம் இருக்குது, இங்கே வந்து ராகு தோஷம் இருக்குது, சூரியன் செவ்வாய் சேர்ந்தால் பிரிவை கொடுக்கும், அது இது என்ன வேணாலும் சொல்லி விடுறா. இந்த 10 பொருத்தம்ங்கிறது ஃபிக்ஸ் பண்ணப்பட்டது. இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம்னு ஃபிக்ஸ் பண்ணப்பட்டது. அது இந்த காலத்துக்கு உதவாது. ஏன்னா அந்த காலத்தில் பொன் குழந்தைகளை படிக்க வைக்க மாட்டா, 5 வயசில் 10 வயசில் கல்யாணத்தை பண்ணி கொடுத்துருவா, மாமியார் வீட்டோட போயிடுவா. அதனால உங்களுக்கு வந்து பெருசாக பிரச்சனைகள் கிடையாது. ஆண் குழந்தைகளுக்கு 14 17 வயசில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவா. அவளுக்கு அப்படியே பெரியவாளை பார்த்து பார்த்து பொறுப்பு வந்துடும், அதே மாதிரி ஓடணும். அந்த காலத்தில் இவ்வளோ வேலைகள் படிப்புகள் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அன்னைக்கு காலகட்டத்துக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக வச்சிருப்பா, அது வந்து சரியாக வந்தது. பட் இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் பொன் குழந்தைகள்லாம் படிக்க வைக்கிறது எல்லாருக்குமே 25 வயசுக்கு அப்புறம்தான் வர்ணியை எடுக்க ஆரம்பிக்கிறோம். பக்கத்தில் இருக்கிற ஜோசியர்கிட்ட கொடுத்து 2 ஜாதகத்திலையும் ஜாதக பொருத்தம் இருக்கான்னு பாரு. அதே மாதிரி தோஷம் பரிகாரம்னு ஒன்று கிடையவே கிடையாது. எந்த ஜோசியர் சொன்னாலும் எத்தனை ஜாதகங்களை நீங்கள் அலசிருக்கீங்க, தோஷம்னு எதை வச்சு முடிவு சொல்கிறீங்க அப்படின்னு கேளுங்க, சொல்லட்டும். ஏன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் தோஷம்னு ஒன்று சொல்லவே இல்லை. செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், சர்ப்ப தோஷம், pithru thosham, என்னென்ன உண்டோ அத்தனையும் சொல்கிறா. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஆயில்யம் மாமியாருக்காகாது, கேட்டை மூத்தவனுக்காகாது, மூத்த சகோதரனுக்காகாது, பூராடம் நூலாடும், இதுக்கெல்லாம் ஆதாரமே கிடையாது. பயப்படவே வேண்டாம். இன்னொன்னும் சொல்கிறேன், ஜோசியரை நம்புங்க, அவர்கிட்ட ஜாதகத்தை பொருத்தத்தை கொடுத்துருங்க. அவர் மண்டையை உடச்சிக்கிட்டோம், காசு கொடுக்குறீங்க, அவர் மண்டையை உடச்சிக்கிறார், அவர் பார்த்து சொல்கிறார் பொருத்தமாக இருக்குது, பொருத்தம் இல்லை, அதோட விட்டுடுங்க. அதில் ரொம்ப நோண்டாதீங்க. நீங்கள் ஒரு அப்பா அம்மா செய்ய வேண்டிய கடமை என்னென்னா, பிள்ளைக்கு வரன் தேடுறீங்களா? அந்த மருமகள், வீட்டுக்கு வர்ற மருமகள் நல்ல குழந்தையா, சமுத்தாவா, ஃபேமிலி பேக்ரவுண்டு எப்படி, யார் என்ன, இதெல்லாம் விசாரிங்க. அதுதான் ஒரு பெத்தவாளுடைய கடமை. பொண்ணை கொடுக்குறீங்களா? 1008 ஒரு பட்டு புடவை எடுக்கிறதுக்கு 4 மணி நேரம் 5 மணி நேரம் செலவு பண்ணுறேன். ஒரு டிவி வாங்குறதுக்கு 1000 மணி நேரம் செலவு பண்ணுறேன். இல்லை அந்த டிவி நல்லா இருக்குது, இந்த டிவி நல்லா இருக்குது. ஒரு பொண்ணை கொடுக்கும்போது யோசிக்க மாட்டேங்கிறேன். மேட்ரிமோனியல்ல அவளே கொடுத்துட்டா, we are genuine family அப்படின்னு அவ சொன்னா நான் அப்படியே போயிடுறேன். வேண்டாம், போய் விசாரிங்க. தப்பாக நினச்சிக்கிறாளோ நினச்சா வேண்டாம், அவள் வேண்டாம். நம்ம பார்த்து குழந்தை அங்கே போனால் கண்ணை கசக்கக்கூடாது. ஓகேவா? ஸோ பொருத்தம் பார்க்குற வேலை ஜோசியர் பார்க்கட்டும். அந்த வரன் நல்ல வரனமாக பொருத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டாருன்னா இடம் யார், மனுஷா யார், அவங்க பூர்வீகம் என்ன, குலங்கோத்திரம் என்ன, எல்லாத்தையும் பாருங்கோ. ரொம்ப இம்பார்ட்டன்ட். பொன் குழந்தையா இருந்தால் நம்ம குழந்தை அந்த வீட்டுக்கு போனால் நல்லா இருக்குமா, கண் கலங்காமல் இருப்பாளா அப்படின்னு பாருங்க. பிள்ளையா இருந்தால் பிள்ளைக்கு பொண்ணு தேடினீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்ததுன்னா அந்த பொண்ணு சமுத்தா அடவாக இருக்குமா, நமக்கு மரியாதை கொடுக்குமா, அவங்க ஃபேமிலியெல்லாம் நல்ல ஃபேமிலியா, ஜெனூன் ஃபேமிலியா. பணங்காசு பார்க்காதீங்க, பணமெல்லாம் இன்றைக்கி இருக்கும் நாளைக்கு போயிடும். ஓகே, ஜாதி சம்பிரதாயம்லாம் அப்புறம். நல்ல குணம் இருக்கா, நல்ல மனுஷத்தன்மை இருக்கா அவளுக்கு, இதை ரெண்டு சைட்லேயுமே பார்க்க வேண்டியது அவசியம். இதை பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்படி என் சொல்கிறதை ஏற்றுக்குவேன்னு நினைப்பேன், நம்புகிறேன். நாராயணா நாராயணா. நாடிய பொருள் கைகூடும், ஞாலமும் புகழும் உண்டாம், வீடு இயல் வழியது ஆக்கும் வீரியம் கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீடுபட்டு அழிய வாகை சூடிய சிலைராமன் தோல்வழி கூறுவோர்க்கே. ராம் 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 ராம். நாராயண நாராயண நாராயண.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.